எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா பாடம் 17. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கற்றுக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான். இதில் சில சட்டங்கள் உண்டு. குர்ஆன் நம்ம ஓதும்போது அந்த சட்டங்களை மெதுவாக சிறிது சிறிதாக நம்ம ஓதும் போதே அதனுடன் சேர்த்து நான் சொல்லித்தரேன். அதே போல் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, ஆல்ஃபாபெட்டோட ஆரம்பிங்க மேம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ உங்களுக்கு தவறாமல் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும். அதே போல் என்னுடைய ஆரம்பத்திலிருந்து பாடம் 1லேருந்தே நான் குர்ஆனுடைய ஆல்ஃபாபெட்டை வந்து ஆர்டர் படி உச்சரிப்போடு நான் கொடுத்துட்ருக்கேன். அதை பாருங்கள். தவறு இருந்தால் மறுபடியும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நான் நூனினுடைய சட்டங்கள் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அதை பார்த்துட்டு பயந்துடலாம் வேண்டாம். என்னது 4 சட்டம் இருக்கா, அதை எப்படி கற்றுக்க போகிறோம், ரொம்ப கஷ்டமேனு யோசிக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு இல்லை, அந்த ரெக்கார்ட் பண்ண வீடியோ இருக்கும் இல்லைங்களா, குர்ஆன் ரெக்கார்ட் பண்ணது, அதை போட்டு கேட்கும்போதே அந்த சட்டங்கள் வந்து சட்டத்தின்படி நம்மளுக்கு ராகம் வந்துடும் பாருங்களேன். அதனால் கஷ்டப்பட வேண்டாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓதும்போது அந்த ரெக்கார்டை போட்டுட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து, அப்போ நூன் வரும்போது அங்கே எப்படி அதை ராகம் இழுக்கிறாங்க, குறைச்சி இழுக்கிறாங்களா அதிகமாக இழுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வந்துடும் பாருங்களேன். அதனால் இதுவும் ஒரு டிப்ஸ் நம்ம கற்றுக்கிறதுக்கு, ராகத்தோட கற்றுக்கிறது. இருந்தாலும் இந்த எழுத்துக்களை நினப்பில் வச்சுக்கோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூனினுடைய சட்டங்கள். நூனுக்கும் மீமுக்கும் மட்டும் அங்கே சட்டங்கள் இருக்குது. நம்ம குர்ஆன் ஓதும்போது அதில் 4 சட்டங்கள் இருக்குது. அந்த 4 சட்டங்களையும் நம்ம ஒரே முறையில் பார்த்தோம்னாக்கா நம்ம குழம்பி போயிடும் இல்லையா? அதனால் டெய்லி இதை பார்த்துக்கிட்டே இருங்க இந்த லெட்டர்ஸை. அப்போ அது மனசில் நல்லா பதிஞ்சிரும் பாருங்களேன். அப்போ மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லையா ஒவ்வொரு சட்டத்தையும். அப்போ ஈஸியாக உங்களுக்கு இது ஓதுறதுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? அல்லாஹ் போதுமானவன். ஏன்னா நம்மளை வருத்திக்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓத கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இங்கே ஹ கைன் அடுத்தது ஹ ஐன், அடுத்தது ஹா அம்சா. இந்த 6 லெட்டரும் தொண்டை எழுத்துக்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? நூனினுடைய முதல் சட்டம் இது. அப்போ என்னென்ன? ஹ கைன், ஹ ஐன், ஹா அம்சா. இந்த 6 எழுத்தும் தொண்டை எழுத்துக்கள் நினப்பச்சுக்கோங்க. இது நூனினுடைய முதல் சட்டம். அடுத்தது நூனினுடைய ரெண்டாவது சட்டம் பாருங்களேன். எர்மலூன்னு சொல்லிட்டு ஒரு நினப்புக்காக வச்சுக்கோங்க. தமிழில் எழுதி எர்மலூன்னு. அப்போ யாக்கு யா இப்படி போட்டுக்கணும் அரபியில், ராக்கு இருக்கு ரா போட்டுக்கோங்க, மாக்கு மீமு, லூக்கு லாமு, எல்லு, இவுக்கு வா, இன்னுக்கு இன்னு. நூனினுடைய இரண்டாவது சட்டம் அதை தான் பாருங்களேன், எர்மலூன்னு நினப்பு வச்சுக்கோங்க. இது டெய்லி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா நம்ம கிளாஸில், அப்போ இது மறக்கவே மறக்காது. யா ரா மீம் லா வா என்ன, எர்மலூன்னு. ஓகேங்களா? இது இரண்டாவது சட்டம். மூன்றாவது சட்டத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் கிளாஸில். சரிங்களா?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ மா வமா யு தி இல் லு வமா யுதில்லு பிஹி பிஹி இ இ இல் லல். ஏன்னா இதை லான்னு சொல்லக்கூடாது. பக்கத்தில் வர்றது எப்பயுமே நினப்பில் வச்சுக்கணும். பக்கத்தில் வர்றது புள்ளி வச்ச எழுத்தாக இருந்துச்சுன்னாக்க இங்கே இழுக்கக்கூடாது, அதுக்கு முன்ன லெட்டரை வந்து இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினப்பில் வச்சுக்கணும். அப்போ பாருங்களேன், பிஹி இல்லல் ஃபா சி கி இ கி இன் ஃபா சி கீன். இந்த இடத்துல நம்ம அல் லதி அல் அ இல் ல தி இ அல்லதி ந அல்லதீன யா இன் என் கு து இவ் குதூவ் ந அல்லதீன என் குதூன அ இஹ் அஹ் தல் த இல் தல் லா ஹி. இது ரெண்டு எழுத்து இழுக்கிற அளவுக்கு, ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு இழுக்கணும் இல்லை. அல் இங்கே பார்த்துக்கோங்க. ஆஹ அஹ் தல் லா ஹி மிம் மீ இம் மிம் ப அக். ஐனுக்கு மேலே புள்ளி வந்தால் அக்குன்னு போட்டுக்க சொன்னல. மிம் பக் the me E me சா கி ஹி.
வ யக் யா இக் யக் த உ இவ் உ ந. பார்த்துக்கோங்க. வ யா இக் வ யக் த உ இவ் உ ந மா அ ம ர இல் லாஹு பி he a E யூவ் I யூவ் ச ல சல வ வ you if if வ you if C து இவ் தூவ் ந தூன வ யுஃப் சிதூன ஃபி இல் ஃபில் அ இர் இத் அர்த். முடிச்சுக்கலாம். தீன் இல்லாமல் அர்துன்னு முடிச்சுக்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல நான் 3 சட்டங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதில் நூனு வந்து மீமாக மாறிக்கும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லை, அது இந்த இடத்துல இருக்கு பாருங்க. அந்த மூணாவது சட்டம் இங்க இருக்கு. நான் ஏன் அதை உங்களுக்கு முன்னாடியே 3 சட்டத்தையும் நான் உங்களுக்கு விளக்குனேன்னு சொன்னா, மொத்தம் நம்மளுக்கு 4 சட்டம் இருக்கு. ஆனா அது 1 4வது சட்டம் ரொம்ப ஈஸியா புரிஞ்சிக்கலாம். அதனால வேண்டிதான் நான் அங்க எழுதி காட்டல உங்களுக்கு. இந்த ஒவ்வொரு சட்டமும் நீங்க அந்த எழுத்தை டெய்லி நீங்க பார்க்கும்போது அது மனப்பாடத்தில் நின்றுடும் பாருங்களேன். அப்ப இதை வந்து ஒரு சட்டம் போலவே நம்மளுக்கு தெரியாது. அந்த முதல் சட்டம் எப்படி கண்டுபிடிக்கிறது, ரெண்டாவது சட்டத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு நூனோட நான் ஆரம்பிச்சிருக்கேன். நூனினுடைய சட்டங்களோட நான் ஆரம்பிச்சேன். அதுல மூணாவது சட்டம் இங்க நீங்க பார்க்கலாம். அதாவது நூனு மீமாக மாறுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். இது பாருங்களேன், இது கூட நம்மளுக்கு கஷ்டமே கொடுக்கல பாருங்களேன் குர்ஆன்ல ஓதுறதுக்கு. அதுக்கு மேலேயே குட்டி எழுத்துல இம் மா கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். இது மா தானே இந்த குட்டி எழுத்துல. அப்ப என்ன, இந்த எழுத்துக்கு பதிலா மாவா படிச்சுக்க சொல்றாங்க. இதுதாங்க மூணாவது சட்டம். மனப்பாடமா கூட இதை வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை பாருங்களேன். எந்த இடத்துல மீ இங்க பாருங்க, நூனுக்கு அடுத்தது பா வந்துச்சுன்னா, அதாவது ஒரே மாதிரி குறி தானே, என்ன ஒன்னே ஒண்ணு புள்ளி இங்க மேல வந்துச்சுன்னா நூனு, கீழே புள்ளி வந்துச்சுன்னா பா. இது ரெண்டும் பக்கத்து பக்கத்துல வந்துச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல இந்த நூன் என்னவாகும்னா மீமா ஆயிக்கும். இதுதான் நூனினுடைய மூணாவது சட்டம். ஓகேங்களா? அப்ப நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு அந்த ராகம் எல்லாமே எங்கெங்க சேர்க்கணும், இந்த நூனுக்கும் மீமுக்கும் தாங்க தனிப்பட்ட சட்டமே கொடுத்துருக்காங்க இங்க ஓதும்போது. ஏன்னா அதுல ராகங்கள் மாறும் பாருங்களேன். அப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா எந்த இடத்துல இழுக்கணும் எந்த இடத்துல குறைக்கணுங்கிறத கரெக்டா பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, அதனாலதான் இந்த இடத்துல அந்த மூணாவது சட்டம், நூனினுடைய மூணாவது சட்டத்தின்படி நூனுக்கு அடுத்தது பா வந்திருக்கு. அப்படி வந்துச்சுன்னு சொன்னாக்க மீமா மாறிக்கும். அதுக்கு நம்ம மனப்பாடத்துல வச்சுக்கணும்னு கூட இல்லை, அந்த நூனுக்கு மேலேயே மா போட்டிருப்பாங்க. மா போட்டிருக்காங்களா குட்டி எழுத்துல, அப்ப மாத்திக்க போறோம், அவ்வளவுதான். அப்ப மீ இம் மிம், பக் ப இக் தி பக்தி. ஓகே, மீ சா கிஹி வ யக் தவூன மா அ ம ர இல்லாஹு அமரல்லாஹு பிஹி அன் அன் இந்த இடத்துல அன் இன்னு வந்து மறைஞ்சி வரும். அப்ப இங்கேயும் ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தை நான் ஒவ்வொரு முறையா நான் சொல்லி கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு சட்டத்தை படிச்சிட்டோம்ல, அப்ப அப்பப்ப ஒன்னொன்னா சொல்லித்தரேன், சரிங்களா? இந்த இடத்துல ஆ இ யு இவ் ஐயூவ் ச ல சல வ யு இஃப் வ யுஃப் சி து இவ் சிது ந ஃபி இல் ஃபில் அ இர் இத் அர்த். அடுத்தது உ உ லா இ க உலாயிக்க ஹு மு இல் ஹுமுல் ஹ சி ரு இவ் இன் ஹ சிரூன் க இ ஃப கைஃப த இக் ஃபு ரு இவ் தக் ஃபுரு ந பி இல் லாஹி பில்லாஹி வ கு இன் து இம் குன்தும் அ இம் வா தன்ன அம் வா தன் ஃப அ இஹ் ஃப அஹ் யா கு இம் ஃப அஹ் யா கும் சு இம் ம சும்ம யு மி இ யுமி து கு இம் யுமி துக்கும் சு இம் ம சும்ம. ஏன்னா இந்த கோடு மாதிரி வந்து மேலே 3 புள்ளி வந்துச்சுன்னா தாவும் சொல்லாமல் சாவும் சொல்லாமல் சொல்லணும் இல்லை. அப்போ சு இம் ம சும்ம யு இஹ் இ இ ஈ. அப்போ யுஹ் ஈ கு இம். அப்போ எப்படி யு யுஹ் யு யுஹ் ஈ கும் சு இம் ம சும்ம இ ல இ இலை ஹி இலைஹி து இர் துர் ஜ உ இவ் ஜ உ ஊவ் இன் துர் ஜ ஊவ் இன் துர்ஜவூன் ஹு வ இல் ல தி இ ஹுவல்லதி ஹ ல க ஹலக ல கு இம். ஏன்னா இங்கேயும் இம் இருக்கு, இங்கேயும் இம் இருக்குல்ல. அப்போ ஒரு இம்மை எடுத்துக்கிறோம். அப்போ ல கு இம் லக்கும் மா ஃபி இல் ஃபில் அ இர் தி அருதி ஜ மி இ ஜமீ ஆ. ஆன்னு முடிச்சுக்கலாம், அண்ணுன்னு முடிக்கலாம், ஆன்னு முடிச்சுக்கலாம். சொன்னேன்னா இல்லையா? தன்மீம் வந்தாக்க எப்பவுமே அப்படிதான் கடைசி எழுத்துல. ஜமீயா சு இம் ம இஸ் சும்மஸ் த வா தவா தவாதான். இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. சு இம் ம இஸ் சும்மஸ் தவாதான். த வா இ ல இஸ் இலஸ் ச மா இலஸ் இலஸ் சமாயி ஃப ச ஃப ச இவ் வா ஃபசவ்வா ஹு இன் ந ஹுன்ன ச இப் சப் அ ச மா வாத் சமாவாத் வ ஹு வஹு வ பி கு இல் லி பி குல்லி ஷ ஷ இ ஷ ஷை இன். ஏன்னா இங்கே அம்சா வந்திருக்கா, கீழே 2 இது வந்திருக்கு. அப்போ ஷையின் அ லி மும்ம அலி மும்ம. இங்கே மான்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது மும்மு தானே.
அ லி இ அலி அலி மும் மும். முடிச்சுக்கலாமா? சதக்குல்லாவுல் அதீம்.